Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு ஒவ்வொரு Thirupugazh தலமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இன்று திண்டிவனத்திலிருந்து இந்த மயிலம் வரும் பாதையில் அமைந்திருக்கும் திருவக்கரை அப்படின்ற ஆலயம். முருக பக்தர்களுக்கு ஆனந்தம், சிவபக்தர்களுக்கு ஆனந்தம். திருமாலும் இங்கே இருக்கின்றார். அம்பாள் வழிபாட்டில் இருக்கும் சில தலங்கள் முருகன் Thiruppugazh தலம்னு ஏற்கனவே படவேடு ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தை பார்த்தோம். அது மாதிரி இந்த ஆலயத்திலும் வக்ரகாளி அப்படின்ற ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த அம்பிகை வீற்றிருக்கின்றாள். இது Thiruppugazh தலம். வக்ரராஜன் அப்படின்ற ஒரு அரசர் ஆண்டதால் வக்ரபுரி, வக்கரை இப்படிலாம் பெயர் வந்தது. இதுதான் தொன்மையான புராணம். அது மட்டுமல்ல, இந்த வக்ரராஜன்ற ஒரு ஆள் ஆண்டது மாதிரி ரொம்பவே ஒரு அசுரன், வக்ரன் அப்படின்ற ஒரு அசுரன் இருந்தார். அந்த அசுரன் பல பல பிரச்சனைகளை பண்ணாரு. அவரை திருமால் என்ன பண்ணாரு? அழித்து விட்டார். அதனால அந்த அசுரனுடைய தங்கை துன்முகி, எப்படி என்னுடைய அண்ணாவை நீங்க அழிப்பீங்க அப்படின்னு மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்து அவ அராஜகம் பண்றான். பார்த்தா அவ கருவுற்று இருக்கின்றாள். திருமால் பார்த்தார், அச்சோ கருவுற்று இருக்கும் ஒரு பெண்ணை நான் அடிப்பதா அப்படின்னு தன்னுடைய தங்கை சோதரி அம்பாள் கிட்ட சொல்றார். இந்த பாரு, உங்க அண்ணா ரொம்ப பெரிய அசுரன், எல்லாருக்கும் கெட்டது பண்ணா அவனை அழிச்சிட்டேன். இங்க பாத்தியா, இந்த பொண்ணு கருவுற்று இருக்கின்றாள், ஆனா அண்ணனுக்காக வந்து இவ சண்டை போடுறா, எனக்கு இவளை அழிக்கவே மனசில்லை, நீ பார்த்துக்கோ ஏன் அப்படின்னு அம்பாள் கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டார். அம்பாள் பார்த்தா, சொல்லி பார்த்தா, கெஞ்சி பார்த்தா, கொஞ்சி பார்த்தா அந்த துன்முகி கேட்கல, எல்லாருக்கும் இம்சை கொடுத்தா. பார்த்தாளாம் அம்பாள், இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே ஏதாவது பிரச்சனைனா குழந்தைய அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துடுறாங்கல்ல, அது மாதிரி முதல் முதல்ல அறுவை சிகிச்சை பண்ணது அம்பாள் தான். சிசேரியன்றாங்கல்ல, சிசேரியன் அப்படின்றது வந்து வேற ஒரு மதத்திலிருந்து வந்த பெயர். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி சிசேரியன் பண்ணது யாருன்னா அம்பாள். இந்த பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தைய முதல்ல நல்லபடியாக எடுக்கிறா. ஏன்னா அந்த சிசு எதுவுமே பண்ணலை. அந்த குழந்தைய எடுத்தா, இப்போ ஒரு துண்டு இருக்குன்னா எப்படி தோள் மேலே போட்டுப்போம், அது மாதிரி அம்பாள் பார்த்தாலாம் இவ ரொம்ப கத்துறா, குழந்தைய வேற எடுத்தது அவளுக்கு தாங்க முடியல, ரொம்ப எதிர்க்கிறா, உடனே அவளை சம்ஹாரம் பண்ணி அவளுக்கு அருள் கொடுக்கணும். என்ன பண்ணலாம்? அந்த குழந்தைய எடுத்த அம்பாள் அவ காதுல வளையம் போட்டுருந்தான். அந்த வளையத்துல எப்படி போட்டிருந்தாலாம். இன்னைக்கும் வக்ரகாளி அப்படின்னு உங்க நெட்டில் போட்டு பாருங்க. வக்ரகாளி அம்மன் பார்க்கவே ரொம்ப அழகா இருப்பா. அந்த ஃபோட்டோ அப்படியே ஜூம் பண்ணி மேக்சிமைஸ் பண்ணி பாருங்க. அம்பாளுடைய காதுகளில் இருக்கும் வளையம் இருக்கும். அந்த வளையத்துல ஒரு குழந்தை ஒன்று தொங்கிண்டே தொங்கின்னு இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு அருள் கொடுத்தாலாம். இவளையும் சம்ஹாரம் பண்ணி அருள் கொடுக்குறான். எங்க வைக்கிறதுன்னு தெரியலையா குழந்தை அம்பாளுக்கு. அதனால வளையத்துல இப்படி போட்டு அவளை சம்ஹாரம் பண்ணாலாம். அதனால திருவக்கரை காளி அம்மள் அஷ்டபுஜ துர்கை.
எவ்வளோ பெரிய பில்லி சூனியம் தீவினை யாராவது ஏதாவது வச்சுட்டாங்க அப்படின்ற மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருந்தீங்கன்னா திருவக்கரை காளியம்மன் உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடுவார். இந்த இடத்துல தான் சுவாமி சிவபெருமானும் அம்பாளும் வீற்றிருக்கின்றார்கள். 7ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா செம்பியன் மாதேவி அவர்கள் கற்றளியெல்லாம் அதுக்கப்புறம் வருது. 7ஆம் நூற்றாண்டுல சம்பந்தர் வராரு. சம்பந்தர் வந்து இந்த இடத்துல திருப்பதிகம் பாடுறார். இன்னைக்கும் அருணகிரியாருடைய Thiruppugazh இருக்கு. அங்க அழகா சுவற்றில் பதித்து வைத்திருக்கின்றார்கள். திருவக்கரை உறைவோனேனே முருகனை சொல்றார். இந்த இடத்துல ரொம்பவே ஒரு அழகான முருகனுடைய திருவுருவ சிலை, வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிக அழகா இருப்பார். இந்த தலத்துல முருகனுக்காக பயங்கரமான வேண்டுதலை பண்ணுவாங்க. வேல் குத்துவாங்க, ஊசியை குத்துப்பாங்க, முதுகுல சதையோட சேர்ந்து தேர் இழுக்கிறது அப்படின்ற ரொம்பவே ஒரு ஆழமான பக்தியோட முருகனை அவர்கள் கொண்டாடுவார்கள். ஞான சம்பந்தர் வந்து பாடியிருக்கார். பல காலம் கழித்து சோழர்கள்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இந்த ராஜராஜ சோழனுடைய சரித்திரம் படிக்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க குடும்பத்துல இருந்த செம்பியன் மாதேவி, அந்த அம்மாவுக்கு பயங்கர சிவபக்தி. பல பல கோயில்களை அவர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க, புதிய கோயில்களை கட்டியிருக்கின்றார்கள். பழையாறையில தங்கினாங்க. கற்றளின்னு பேர் கோயில்களுக்கெல்லாம் அந்த காலத்துல கற்றளி. அப்படி பல காலம் செம்பியன் மாதேவி பழையாறைக்கு அப்புறம் ரொம்ப காலம் தங்கினிடம் இந்த திருவக்கரை கிட்ட தான். காலத்தால் அப்புறமா பார்த்தீங்கன்னா குந்தவை நாச்சியார் வந்தியத்தேவனை திருமணம் செய்து கொள்கிறார், ராஜராஜ சோழனுடைய சகோதரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கும் அது நல்லா தெரியும், திரைப்படமாக வந்ததால. இல்லையா பொன்னியின் செல்வன் அப்படின்ற ஒரு அற்புதமான அமரர் கல்கியினுடைய அந்த புத்தகத்தை படியுங்கள். ஒரு சில விஷயம் அவர் கொடுத்த ஒரு நம்பத்தகாத கதைக்காக கொடுக்கப்பட்ட சுவாரஸ்யம்தான் அந்த நந்தினி மாதிரியான கதாபாத்திரங்கள். ஆனால் அங்கே சோழ பேரரசர்கள் அவர்களுடைய வீரம், அவர்கள் வாழ்ந்த பக்தி எல்லாமே நிறைய விஷயங்கள் நமக்கு கண்ணாடி மாதிரி தெரியும். ரொம்ப அழகான ஒரு அற்புதமான அமரர் கல்கியினுடைய படைப்பு அது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குந்தவை நாச்சியாரும் நம்முடைய வந்தியத்தேவனும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த திருவக்கரைக்கு வராங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையவே இருக்கு. அதனால பல காலம் செம்பியன் மாதேவி தங்கி திருப்பணிகள் செய்த இடம். இன்னைக்கும் போனீங்கன்னா அங்கே சிவாலயம் இருக்கு, திருமால் இருக்கார், அம்பிகை இருக்கார், Thiruppugazh பெற்ற முருகப்பெருமான் இருக்கார், திருவக்கரை காளி இருக்காங்க. முக்கியமா உங்களை சுத்தி ஏதாவது தீய சக்திகள் முருக அடியார்களுக்கு நாளன் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளன் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்னு சொல்லியிருக்கார் நம்ம அருணகிரியார். எதுவும் வராது. ஆனா அதை மீறி எனக்கு ஏதோ ஒரு விஷயம் எல்லாமே நடக்குது, ஆனால் தடைப்படுது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா கவலையை விடுங்க, திருவக்கரை செல்லுங்கள். குறிப்பாக அமாவாசை பௌர்ணமிகளில் மிக விமரிசையாக அம்பாள் வழிபாடு என்பது நடக்கும். தீய சக்திகளை அகற்ற, தீய பயம் இதெல்லாம் நம்மை விட்டு நீங்குவதற்கான அற்புத ஆலயம் திருவக்கரை. ஆனால் அங்கே போய் அது திருமுறை பாடல் பெற்றத்தலம். சம்பந்தர் திருமுறை பாட வேண்டும், அருணகிரியாருடைய Thiruppugazh பாட வேண்டும். அப்படியே திருவக்கரை அம்பாளையும் துர்க்கையை வணங்கி துன்பத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.